அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் பேசுறேன். அஹ் இந்த ஒரு சாதி கட்சி தலைவர் கோயம்புத்தூர்ல இருந்து விருதுநகருக்கு வந்து பயங்கரமான பிரச்சனை ஒண்ணு பாக்குறாரு. இந்த விருதுநகர் காவல்துறை பாத்துங்க, அப்புறம் என்ன ஆயிரும், அப்புறம் அப்புறம் லட்சக்கணக்கான பேரை திரட்டி பயங்கரமான போராட்டம்லாம் பண்ண இதாயிரும், அப்புறம் பாத்துக்கிடுங்க. என்ன சம்மந்தம் இல்லாம பேசுற மாதிரி இருக்கா, ஒரு மாதிரி அரக்கண்டா பேசுற மாதிரி இருக்கா? அப்படிலாம் இல்ல. நம்ம பேசிக்கலி ஆண்ட பரம்பரைன்னா அப்படித்தான் பேசணும். நம்ம ஏன்னா அந்த உலகத்தையே கட்டி ஆண்டுட்டதுனால நம்ம அப்படியெல்லாம் அதிகாரிகள்கிட்டயோ அதிகாரிகள்கிட்ட கோரிக்கையாவோ இல்ல பொதுமக்கள்கிட்ட வந்து கான்வர்சேஷனோ நம்ம அந்த விவாதிக்கிறதெல்லாம் இருக்காது. ஸ்ட்ரைட்டா ஆர்டர் தான். பேசி நம்ம அந்த மன்னர்களாவே இருந்து பழகுனதுனால அப்படித்தான் வருது. எஸ், நீங்க நினைக்கிறது கரெக்ட் தான். நம்ம சகோதரர் எஸ்கே அவர்களை பத்தி தான் சொல்றேன். அவருடைய கடந்த வீடியோ தான் அந்த, அதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன ப்ரோ?
நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானதான் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல, புரியுதுல?
ஆ
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்,
திருப்பி சொல்லுங்க ப்ரோ.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்,
என்ன ப்ரோ? நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமான இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலா? திருப்பி சொல்லுங்க.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்.
ஆஹ் அது இருக்கன்குடி மாரியம்மன் கோயில், இருக்கன்குடிக்கு சொந்தமான கோயில். அப்படிதான் ஹிஸ்டரி சொல்லுது, அப்படித்தான் ஆவணங்கள் சொல்லுது, அதைத்தான் புதிய முயற்சியுடைய தலைவர் சொல்றாரு. இது யாருடைய கோயிலோ, யாருக்கு உரிமைகள் இருக்கிறதோ, யாருக்கு சொந்தமான கோயிலோ, யாருக்கு ஒட்டுமொத்தமான அந்த வரலாற்று ரீதியான தொடர்பு இருக்கிறதோ அவங்க கிட்ட அதுவா இருக்கணும். அதுதான் நம்முடைய கூற்று. அதைத்தான் தலைவர் வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி இந்த ஆர்ப்பாட்டத்தை திட்டம் தீட்டியிருக்கிறார். நீங்க லட்சக்கணக்கான பேரை திரட்டி போராடுங்க. அது ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் போராடலாம். பட் சத்தியம்னு ஒண்ணுதானே இருக்க முடியும், உண்மைன்னு ஒண்ணுதானே இருக்க முடியும், நியாயம்னு ஒண்ணுதானே இருக்க முடியும். நாங்கள் நியாயத்தை பேசுகிறோம். சும்மா ஏதோ மாங்காய் புளித்ததோ வாய் புளித்ததோன்னு பேசல. வரலாற்று தரவுகள், ஆவணங்கள் அடிப்படையில உரிமைதாரர்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு உரிமைதாரர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். இருக்கன்குடி மட்டும் கிடையாது, ஐந்து ஊரை சேர்ந்து அந்த திருவிழாவை நடத்தக்கூடிய உரிமை பெற்றவர்கள். ஒன்று இருக்கன்குடி, என் மேட்டுப்பட்டி, கே மேட்டுப்பட்டி, அப்பனேரி, நத்தம்பட்டி. அஹ் நத்தம்பட்டி அஹ் நத்தம்பட்டின்னு உங்களுக்கு பயங்கரமா கோவப்பட்டீங்க. எவ்வளவு வன்மம், நத்தத்துப்பட்டிய நத்தம்பட்டின்னு சொல்றீங்க, இப்படிதானே இருந்திருக்கும். பள்ளரு, தலித்து, தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள், எத்தனை வரலாற்று பெருமைகள், எத்தனை பெரிய பண்பாட்டு பெருமைகள், எத்தனை மரபு ரீதியான பெருமைகள், இந்த நிலத்திற்கு, இந்த நிலத்தை சார்ந்து இருந்த பெருமைகள் அத்தனைக்கும் ஆணி வேராக இருக்கக்கூடிய மருதநல மக்களான தேவேந்திர குல வேளாளர்களை எத்தனை எத்தனை இழி சொற்களால் சொல்லி சுய இன்பம் காணும் பொழுது இப்படித்தானே இவங்களுக்கு ஒழிச்சிருக்கும். ஆனால் தலைவர்கள் நத்தம் பத்தின்னு வன்மத்தோடலாம் சொல்லல ப்ரோ.
நீங்க வேணா அதுக்கு ஒரு ரெக்கார்டு இருக்கு, இதை பாத்துருங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் சாத்தூர் முனிசிபல் கோர்ட்ல நடந்த வழக்குல பிரிட்டிஷ்காரன் ரெக்கார்ட் பண்ணது. பாத்தீங்களா, ஜேம்ஸ் பாண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு அதுக்கு தான் போட்டிருக்கு. நத்தம்பட்டின்னு தான் பிரிட்டிஷ் ரெக்கார்ட் பண்ணுது. ஆனா நத்தம்பட்டின்னு சொன்னா குத்துது, ஏன் ப்ரோ வலிக்குது? நத்தம் புறம்போக்கு அப்படின்னா வலிக்குது. பட் அதான் நிஜம், நத்தம் காலனி தான் அது. இந்த அஞ்சு ஊர்லயுமே நான்கு ஊர் தேவேந்திர குல வேளாளர்கள் ஊர். இதுல நத்தம்பட்டியை சேர்ந்த மறவர்கள் வாங்கக்கூடிய உரிமை, அதனுடைய பின்னணி இந்த இந்த வீடியோலயே பாத்துருவோம். அந்த உரிமையை ரெண்டு ஊர்க்காரவங்க பங்கிட்டுக்கிறீங்க. எப்படின்னா, கலிங்கல் மேட்டுப்பட்டியை சேர்ந்த மறவர்களும் நத்தம்பட்டியை சேர்ந்த மறவர்களும் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம், ஒரு வருஷம் நான் சாமி தூக்குனா ஒரு வருஷம் நீ தூக்கிக்க அப்படின்னு மறவர் சமூகத்தினுடைய உரிமைகளை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறீங்க. பட் இந்த நான்கு ஊர் குடும்பர்கள் இருக்காங்க இல்லையா, நன்மேனி மேட்டுப்பட்டி, அப்பனேரி, இருக்கன்குடி, ஆஹ் கே மேட்டுப்பட்டி எல்லாம் இவங்க வந்து அவங்களுடைய உரிமைகளை அவங்களா செய்யறாங்க. நகரா வாகனம் அடிச்சுட்டு வரக்கூடியது ஒரு ஊரு, அப்புறம் கொடி கொடை விருது இதெல்லாம் ஒரு ஊரு, இந்த மாதிரி எல்லாம். முதல் மரியாதை வாங்கக்கூடியது இருக்கன்குடியை சேர்ந்த ஊர் தலைவர்கள். இது இப்ப கிடையாது, தொடங்கின காலத்துல இருந்தே நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய மரபு. இந்த கோயிலை உருவாக்கியவர்கள் ஒன்பது அஹ் வகையறாக்கள், அதாவது சக்கா புக்கான்னு அழைக்கக்கூடிய ஒன்பது வகையறாக்கள். அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். கோயில் உருவான வரலாறு முன்னூறு நானூறு ஆண்டுகள்னாலும் கூட அந்த கோயிலுடைய தல வரலாறு ரொம்ப பூர்வீகமா இருக்கு இல்லையா, அதனுடைய வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தையது. அதை பற்றியெல்லாம் நம்ம அந்த தல வரலாறு பேசும் பொழுது டீட்டெயிலா பேசிடுவோம். அதுக்கப்புறம் இதை பத்தியெல்லாம் என்ன தெரியும், சின்ன பையனை வச்சு வீடியோ போட சொல்றீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை. அந்த சின்ன பையன் நான் தானே, அதனால நான் என் சைடு இருந்து விளக்கங்களை சொல்லணும்ல, அப்ப நான் சொன்னா அது முறையா இருக்க முடியும். ப்ரோ, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீங்கள் வந்து பண்ணின பிரச்சனை மட்டும் இல்லை ப்ரோ, இது நூத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஆவணப்படுத்தப்பட்ட பிரச்சனை. அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இருக்கக்கூடிய சோசியல் கான்ஃபிளிக்ட் இது. அந்த டிஸ்பியூட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஒரு பிரச்சனை பெருசா கிரியேட் ஆகுது. யார் கோர்ட்டுக்கு போறாங்கன்னா, எங்க சாமியை கும்பிடுறதுக்கே இடையூறு தர்றாங்க அப்படின்னு தான் இந்த பிரச்சனை உருவாகி குடும்பர்கள் பிளஸ் அவங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் சாத்தூர் முனிசிபல் கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த கோர்ட்டு முனிசிபல் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு நகல் தான் அந்த நத்தம்பட்டின்னு ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறத நான் உங்களுக்கு காமிச்சேன். அதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி பேசுவோம். அப்ப போகும் பொழுது இது பிரச்சனைக்கு உள்ளாகி ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஒரு பேச்சுவார்த்தை நீதிமன்றத்தின் மூலமாக நடக்குது. அந்த நீதிமன்றத்துல இரண்டு தரப்பும் வந்து, அதாவது நத்தம்பட்டியை சேர்ந்த மறவர் தரப்பும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய குடும்பர்கள் தரப்பும் ஒரு உடன்படிக்கைக்கு வர்றாங்க. என்ன உடன்படிக்கைக்கு வர்றாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த இந்த கோயில்ல இவர்கள் உரிமை, தேவேந்திர குல வேளாளர்களுடைய உரிமையை யாரும் மறுக்க முடியாது, தடுக்க முடியாது, அது கோர்ட்டே ரெஜிஸ்டர் பண்ணுது, அதுல தலையிடக்கூடாது அப்படின்னு. பட் இவங்க நத்தம்பட்டியை சேர்ந்த மறவர்களுக்கு என்ன உரிமை வழங்கப்படுது அப்படின்னா, சாமி தூக்கிட்டு வரக்கூடிய உரிமை வழங்கப்படுது. அந்த உரிமை மட்டும்தான் இந்த கோயில்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை. அந்த உரிமையை வச்சுட்டு தான் இவங்க உள்ள வந்துட்டு கொண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுற கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த கதை தாங்க. இதுல அந்த உரிமை எப்படி வழங்கப்படுதுன்னா, அங்க போய் வாதிகள் எங்களை வந்து திருவிழா கொண்டாட விட மாட்டாங்க, பெரிய அச்சுறுத்தல் பண்றாங்க, எந்த நேரமும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஆஹ் எங்க அந்த சிலையை திருடிட்டு போறாங்க. சோ இந்த மாதிரியான நிறைய கான்ஃபிளிக்டோட பேசிஸ்ல அந்த சாத்தூர் முனிசிபல் கோர்ட்ல அது வருது. அதுல வந்து இவங்களுக்கு வந்து சாமியை தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற அந்த உரிமையை கொடுக்கும் பொழுது ரெண்டு படி அரிசி தலா யார் யாருக்கு, கலிங்கல் மேட்டுப்பட்டியினுடைய மறவர்களுக்கும் நத்தம்பட்டியை சேர்ந்த மறவர்களுக்கும் தலா ரெண்டு படி அரிசி, தேங்காய் இதெல்லாம் வந்து பூஜை செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. அதை மேட்டுப்பட்டியை சேர்ந்த குடும்பர்களுக்கே கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அதுல ஒரு படி மேல போய் இந்த அந்த இது இருக்கு இல்லையா, சாமி தூக்கிட்டு போறக்கூடிய வாகனம், அந்த வாகனம் கூட நென்மேனி மேட்டுப்பட்டியை சேர்ந்த குடும்பர்கள் தான் செஞ்சு ஆஹ் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த வாகனத்துலதான் அந்த சாமி அமர்த்தி வச்சு எடுத்துட்டு போகுது. இதெல்லாம் ஒரு உரிமை, அந்த வாகனம் அவர்களுடையது. அந்த வாகனத்துல இப்பவும் கூட வந்து என் மேட்டுப்பட்டி பொதுமக்களுக்கு சொந்தமானது. ஆக்சுவலா என் மேட்டுப்பட்டி தேவேந்திர குல குடும்பர்களுக்கு சொந்தமானதுன்னு தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். இவங்க போறதுக்கான வழி அதுதானே. இந்த ஜனநாயகத்தை கையில எடுத்துக்குவாங்கல்ல அந்த நேரம் தான். ஒரு எப்படிடா ஒரு சாதிக்கு எல்லா கோயிலையும் முதல் மரியாதை, இவ்வளவு பெருமைகள், பாண்டியர்கள் அவங்க தாங்கிறதுக்கு ஆவணம் எல்லாம் இருக்கு. பட் நம்மளால அதை தாங்கிக்க முடியாதுல்ல. ஏன்னா நாம வந்து அப்படித்தானே, நம்மளுடைய டிசைனே அப்படித்தானே. அந்த தாங்கிக்க முடியாத ஆத்திரம் எசக்கிக்கு மட்டும் இல்ல, அவருடைய முன்னோர்களுக்கு ஆண்டாண்டு காலமா இருந்ததுனாலதான் அந்த பிரச்சனை அப்படியே தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அப்படி போகும் பொழுது கோர்ட் வந்து சரி சத்தம் இல்லாம அந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு ஒரு முடிவு போடுறாங்க. என்ன முடிவு போடுறாங்கன்னா, நீங்க அவங்களையும் சேர்த்து அவங்களையும் கூப்பிட்டு சாமி கும்பிடுங்க, அவங்களுக்கு இந்த பர்டிகுலர் போர்ஷன் மட்டும் அவங்களுக்கு அதுலயே மென்ஷன் பண்றாங்க, மற்ற மற்ற உரிமைகள்லாம் நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தி அனுப்புறாங்க. அங்க பள்ளர் மடம் இருந்திருக்குது, பள்ளர்ன்ற பேர்லயே மடம் இருந்திருக்கு. அந்த மடத்துலதான் இந்த சடங்குகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாம் ரெஜிஸ்டர் இருக்குது. நூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஆவணங்களோடு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த மடத்துலதான் ஏதாவது பண்ணணும். அங்கதான் இந்த எண்மேட்டுப்பட்டிக்காரவங்க செஞ்ச அந்த சாமியை தூக்கிட்டு போறக்கூடிய வண்டி இருக்கு இல்லையா, அந்த வண்டி அங்கதான் இருந்திருக்கு. ஆஹ் பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல அங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வருது, அந்த கடைகள் எல்லாம் கட்டக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அப்பதான் இந்த பிரச்சனை வந்து ஆஹ் பூதாகரமாகுது. என்ன பூதாகரமாகுதுன்னா, அந்த மடங்களை தகர்த்துட்டு அந்த இடத்துல தான் அந்த பில்டிங்ஸ் எல்லாம் வருது. இப்ப அந்த மடங்களை தகர்த்ததோ வச்சதோ அப்ப இவங்களால பிரச்சனை பண்ண செய்ய செய்யப்படலை. ஏன் பண்ணலைன்னா, இந்த கோயில் அவங்களுடைய ஊர் கோயில், அந்த கோயில்ல என்ன வந்தாலும் ஏன்னா இவங்களுக்கு பெருசா தெரியல, அவங்களுக்கு கல்வி அறிவு இல்லாததுனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த பிரச்சனை நடக்குது. இருபத்தி மூணுல ஆர்டர் வாங்குறாங்க. அந்த ஆர்டரின் படி ஒரு போர்ஷன் அந்த சாமியை தூக்கிட்டு போறது மட்டும் ஒரு போர்ஷன் மட்டும் அந்த நத்த நத்தம்பட்டி மறவர்கள்ட்ட இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் இப்ப இருக்கக்கூடிய அந்த போர்டு ரெஜிஸ்டர் பண்றாங்க. சோ இவங்க புத்திசாலியா இருந்திருந்தா இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடிய இவங்க அந்த கோயிலுக்கு சொந்தக்காரவங்க, இவங்களே அந்த போர்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த கோயிலினுடைய அறங்காவலர்களாக மாறி இருக்க முடியும். ஆனா இவங்களுக்கு அந்த கல்வி அறிவு இல்லாதனால, இவங்களுக்கு அந்த தொலைநோக்கு இல்லாதனால எவன் என்ன நோக்கத்துல உள்ள வர்றான், அவன் வெறும் சாமி கும்பிட வரல, சாமி நாங்க கும்பிடக்கூடாதான்னு கேட்டு வரல, அந்த சாமியவே அபகரிக்க வர்றான், அந்த கோயிலையே அபகரிக்க வர்றான் அப்படிங்கிற அந்த அஹ் சூட்சமம் எல்லாம் இவங்களுக்கு தெரியாம வெகுளித்தனமா எல்லாத்தையும் உள்ள விட்டுட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்னு இருக்கிறாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்த வருவோம். இப்படி இருக்கும் பொழுது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அப்ப வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு தனி அலுவலர் வந்து இருக்காரு, அவர் பேரு அபுபக்கர். அவர் வந்து அஹ் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறீங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறதுக்கான வரியை நீங்க வந்து அஹ் நம்ம ஊராட்சிக்கு செலுத்தணும் அப்படின்னு வந்து லெட்டர் வைக்கிறார். இந்த கட்டடங்களுக்கு நாங்க வரி வட்ட கட்ட வேண்டியது கிடையாது, இது பொது பயன்பாட்டுக்கு வருது, இது வணிக நோக்கத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பதில் லெட்டர் வைக்கிறாங்க. பதில் லெட்டர் வச்ச உடனே மீண்டும் அவர் வைக்கிறாரு, இல்ல இது வந்து அப்படி இல்லை, இதுக்கு நீங்க வரி கட்டி தான் ஆகணும்னு சில சட்ட விதிமுறைகளோடு ஒரு கால அவகாசம் கொடுத்து இதுக்குள்ள நீங்க வந்து ஆஹ் இந்த வரியை செலுத்தலைன்னா, இந்த நிர்வாகத்துக்கு அரசாங்கம் செலுத்த வேண்டிய வரியை நீங்க செலுத்தலைன்னா நாங்க கோர்ட்டை நாடி இந்த பணியை நிறுத்த வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனி அலுவலர் திருப்பி லெட்டர் வைக்கிறாரு. இந்த டிஸ்பியூட் வளர்ந்துதான் இது கோர்ட்டுக்கு போகுது. இதுதான் பல ஆண்டுகளுக்கு பின்பு நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய காரணம். அப்படி இருக்கும் பொழுது எல்லா இஷ்யூஸுமே இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கு நீங்க வரி கட்டணும் இப்படிதான் வருது. இந்த இடத்துலதான் தற்போதைய ட்ரஸ்டியா இருக்கக்கூடிய இப்ப ராமமூர்த்தி இருக்கிறாரு, இவருடைய சக வகையறாக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க இப்ப கிடையாது, ஆரம்பத்துல இருந்தே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எதிரான மன ஓட்டத்தில் தான் இருந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஊர்ல ஒரு ஐயர் குடும்பம் இருந்திருக்கு. அந்த ஐயர் குடும்பம் தான் இந்த பூஜை புனஸ்காரங்களை செய்வதற்கு தேவேந்திர குல வேளாளர்களால் அழைச்சு வரப்பட்டிருக்கிறாங்க. அவங்க தான் அந்த பூஜை புனஸ்காரங்களை செஞ்சிருக்கிறாங்க. காலப்போக்குல என்ன ஆகுது, அந்த ஐயர் அவர் சிவன் கோயில் பூசாரியா இருக்கிறாரு, சிவன் கோயில் இதா இருந்திருக்கு, ஐயரா இருக்கிறாரு. அவர் வந்து உதவியாளர்களா இவங்களை அழைச்சிட்டு போறாரு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய ட்விஸ்ட். அப்படித்தான் இவங்க கோயிலுக்குள்ளேயே வர்றாங்க. கோயில் முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இவங்க சொல்லக்கூடிய ஹிஸ்டரி பிகின்ஸ்ல அப்படிதான் வருது. இவங்க உள்ள வர்றாங்க. உதவியாளரா போறவங்க ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஐயர் செய்ய முடியாம போகுது. அடுத்து இவங்க கைக்கு மாறுது. இவங்க வந்து காரியத்தனமா என்ன செய்யறாங்கன்னா, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இந்த டிஸ்பியூட் ஆனோடனே இவங்க முழிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து யாரையுமே கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு குடும்பர்கள் போய் நீதிமன்றம் நாடுறாங்கன்னா, நாளைக்கு இந்த கோயிலோட உரிமை எங்களோட தான், நீங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ்ல நம்மளுடைய ஆஹ் வயிற்றுக்கு பிரச்சனை வந்துரும் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, டக்குன்னு ஆஹ் கல்வி அறிவு இவங்ககிட்ட இருக்கிறதுனால இதானே அந்த ஆர்டர் எல்லாம் போடுறாங்க. சோ இவர் பிள்ளைமார சமூகத்தை சேர்ந்தவர் டக்குன்னு போய் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. அது வகைதான் அந்த கையில போகுது. அப்ப இருந்தே இவங்க நத்தம்பட்டி மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆதரவாகத்தான் அந்த கோயில் பூசாரியா இருந்துட்டு இருக்கக்கூடிய தற்போது அறங்காவலர் அந்த வகையறாக்கள் முழுக்கவே அவங்களுக்கு ஆதரவா தான் இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இப்ப வந்து ப்ரோ எசைக்கு வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு அப்படின்னு ஒரு சர்வே நம்பர் சொல்றாரு இல்லையா, அந்த சர்வே நம்பர் தான் கோயிலுடைய சர்வே நம்பரு. அது ஆக்சுவலா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுங்கிற ஒரு சர்வே நம்பரை உடைச்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ஒன்னு நம்ம பொது பணித்துறைக்கு சொந்தமான இடம். இந்த இடம் கோயிலுக்கு முன்னால் இருக்குதுங்க. கோயிலுக்கு வரக்கூடிய பாதைகள் எல்லாம் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ஒண்ணுல இருக்கு. ஆனா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு, which means இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பெரிய ஏரியா, அந்த ஏரியாவோட நடுவுல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுக்கு வரக்கூடிய வழிகள் எல்லாம் ஆஹ் இருக்கன்குடி, இருக்கன்குடி வழியாக போய் இருக்கன்குடிக்குள் இருக்கன்குடிக்குள்ள இருக்கக்கூடிய நத்தம்பட்டி பஞ்சாயத்து. எப்படி கேட்கறக்கே நகைச்சுவையா இருக்கலாம். இந்த நகைச்சுவையான ஆர்டர் எங்க கிட்ட இருக்குன்னு சொல்றாரு இல்லையா, அங்கதான் பிரச்சனையே என்னன்னா, எங்கிட்ட ஆர்டர் இருக்கு அப்படின்னு போடுறீங்க இல்லையா, அந்த ஆர்டரை தான் இப்ப சேலஞ்ச் பண்ணி போராட்டமே. பிரச்சனையே என்னன்னா, இந்த ஆர்டர் தவறுதலாக போடப்பட்டது. பெயர் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில். இதற்காக ஏற்கனவே நடந்த அத்தனை வழக்குகளும் அத்தனை கீழ் மேல் எல்லா கோர்ட்லயுமே இது இருக்கன்குடிக்குத்தான் சொந்தம் அப்படின்னு வெரி டீட்டெயிலா ஆர்டர் வந்திருக்கு. இந்த பிரச்சனை எங்க உருவாகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு அப்போது இருந்த மாவட்ட ஆட்சியர் பிளஸ் ஹெட் சர்வேயர் குணசேகரன் ஒருத்தர், ஹெட் சர்வேயர் வந்து நத்தம்பட்டிக்காரரே இருந்திருக்கிறார். அப்ப விருதுநகர் மாவட்டம் முழுவதும் வந்து அந்த ரீசர்வே அந்த இதெல்லாம் பண்ணும் பொழுது ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும் பொழுது பர்பஸா பின்னால இருந்து பர்பஸா ஓபிஎஸ் சசிகலா இந்த மாதிரியான பேக்ரவுண்ட்ல இருக்க வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, பர்பஸாவே இந்த ஒரு நம்பரை மட்டும் உள்ள இணைச்சு விட்டுருங்க அப்படின்னு தவறுதலா உள்ள இணைச்சு ஒரு ஃபோர்ஜரி பண்றாங்க. இந்த ஃபோர்ஜரி பண்ணுனதை எதிர்த்து இவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போனதுக்கு பின்னாலதான் பிரச்சனை அப்படி அப்படியே தொடர்ந்து பின்னைக்கு வரைக்கும் கூடிய பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இந்த பிரச்சனையாகி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த டிஸ்பியூட் கிரியேட் ஆகுது. உச்சபட்சமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னவாகுதுன்னா, இவர் மாவட்ட ஆட்சியர் மீண்டும் அந்த தொண்ணூத்தி அஞ்சோட ஆர்டர் வச்சு நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த நத்தம்பட்டிக்கு சொந்தம் தான் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு மட்டும் நத்தம்பட்டிக்கு சொந்தம்னு போட்டதை வந்து நான் அந்த ஆர்டரை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு. பட் கோர்ட்டு தலையில என்ன கூட்டு வைக்குதுன்னா, நீங்க என்ன வாபஸ் வாங்குறது, நாங்க அதை கேன்சல் பண்றோம், மீண்டும் நீங்க ஒரு டைம் எடுத்து அடுத்த எட்டு வார காலத்திற்குள் மீண்டும் ரீசர்வே பண்ணி எப்படி உத்தரவிடணும், தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிற whole survey bar one bar two எல்லாமே இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கு தான் சொந்தமானது அப்படின்னு ஆர்டர் போடணும் தான் கோர்ட் உத்தரவிட்டிருக்கு. அந்த கோர்ட் உத்தரவை மதிக்காம தான் இப்ப எட்டு மாத காலத்துக்கு மேல இந்த மாவட்ட ஆட்சியர் பிளஸ் அரசியல் தரப்பு அரசு தரப்பு எல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்குது, இந்த அதிகாரிகள் தரப்பு. இதுதான் குற்றச்சாட்டே. இப்ப சேலஞ்ச் பண்றதே தொண்ணூத்தி அஞ்சு அதை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த குற்றம் தான். இப்ப என்னன்னா, தேவேந்திர குல வேளாளர்கள் வாங்கக்கூடிய மரபு உரிமையில் இவங்களால அந்த பைத்தறிச்சல் அதை பொறுத்துக்க முடியல. இப்ப போய் இந்த பெரிய அந்த வீடியோல கூட மாறு தட்டுறாருல ப்ரோ எசக்கி, ஆமா, அந்த உரிமைக்கு கேஸ் போட்டது நான் தான், அதுதான். அது என்ன அடிப்படையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னா அவர்களுக்கு வழங்கக்கூடாதுன்னா சொல்லவே முடியாது. இது சும்மா பத்து வருஷம் பஞ்சு வருஷம் பிரச்சனை கிடையாது, பல நூறாண்டு கால ஆஹ் மரபு, அதை அப்படிலாம் நிறுத்தி வைக்க முடியாது. ஒரு கம்யூனல் கிளாஸ், ஒரு தரப்பு உள்ள வந்து பிரச்சனை பண்ணுது. சோ அந்த பிரச்சனை வேற சமூக பிரச்சனையா உருவெடுத்துட கூடாதுங்கிற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் அது அதுவும் அப்படியே இழுத்துட்டே இருந்தனால, ஆர்டரே இழுத்துட்டே இருந்ததுனால அது செய்யாம இருக்கு. அப்படியெல்லாம் தொடராது, அப்படி தொடரக்கூடாது, அது முறையில்லை. அப்படி பார்த்தா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோயில்ல யாராவது ஒருத்தர் போய் பிரச்சனை பண்ணுவாங்க, உடனே அங்க இருக்கக்கூடிய நடைமுறைகளையே தடுத்து நிறுத்திடணுமா? ஹெச்ஆர்என்சிக்கே கூட அந்த கோயிலுடைய மரபுகளில் தலையிடக்கூடாது. அதான் ஹெச்ஆர்என்சி இருக்கக்கூடிய டைரக்ஷன். இங்கு வந்து அடமெண்டா அடாவடித்தனமா இந்த மொத்தம் ஐம்பது கிராமங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரே கிராமம் நத்தம்பட்டி மட்டும்தான். எங்கோ இருந்து குடியேறி தங்களை நிலைநிறுத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் அந்த ஒரு உரிமை ஏதாவது செய்யணும்னு செஞ்ச உரிமையை கையில வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கையில பிடிச்சி மேலே ஏறி வந்து இந்த கோயிலே என்னோட தான் ஆர்கியூ பண்றதும் தர்க்கம் பண்றதும் அடாவடி செய்யறதும் எப்பேற்பட்ட பாவம். இதை யாரும் வாட்ச் பண்ணாம இல்ல. இன்னும் பேசுறப்ப என்ன ஒட்டுமொத்த சமூகங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கு. வாட்ச் பண்ணிட்டு இருக்கட்டும். உங்களுடைய அடாவடியை தான் எல்லா ஒட்டுமொத்த சமூகமும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. உங்களால் பாதிக்கப்படக்கூடிய ஒட்டுமொத்த சமூகங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கு. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் நத்தந்துபட்டிக்கு சொந்தமானது. ரஜினிகாந்த் ஒரு படத்துல சொல்லுவார்ல, மாப்பிள்ள அவர் தாங்க, அவர் போட்டிருக்க ட்ரெஸ் மட்டும் என்னோடதுங்க. எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான வாதம் இது. இது ஒரு பெரிய வாதம்னுட்டு இது ஒரு பெரிய ரெக்கார்டுன்னு வச்சுக்கிட்டு பெரிய டாக்டர் கோயம்புத்தூர்ல இருந்து வர்றாரு. நம்ம சொன்னோம்னா ஒரு ஆட்டோ டிரைவர் தூத்துக்குடியில இருந்து வர்றாருன்னு என்னது இது? ஒரு சாதி கட்சி தலைவர், இவர் பெரிய இன்டர்நேஷனல் அளவுக்கு இயக்கம் வச்சு நடத்திட்டு இருக்கிறவரு. ஒரு நூறு நாடுகளுக்கு மேல இவருடைய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு, இவர்களை சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் கட்சிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. கோமாரி நோய் பிரச்சனை வந்த பொழுது ஆட்டுக்கு குரல் கொடுத்தது யாதவர் சமூகம், செல்வி நாடாருக்கு குரல் கொடுக்கப்பட்ட பொழுது நாடார் சமூகம், இளவரசன் திவ்யானி, நூறு பிரச்சனை உங்கள்கிட்ட விளக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. இவர் சாதி தலைவரா, எவ்வளவு பெரிய நீதி தலைவர்னு. ஏன் தென் மாவட்டத்துல நாடார் யாதவர் பிள்ளைமாருன்னு ஒட்டுமொத்த சமூகங்களும் உங்களுடைய அச்சுறுத்தல் இல்லாம சுயதொழில் செய்யறாங்க, இன்னைக்கு சந்தோஷமா வாழ்றாங்கனாலே இவர் வருகைக்கு பின்னால உங்களால ஏற்பட்ட சிக்கல், மலசு பிற சமூகங்களுக்கு ஏற்படுற சிக்கல் இவராலதான் தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. அதன் பிறகுதான் அந்த சமூகமே பல இடங்கள்ல சுதந்திரமா வந்து தொழில் தொடங்கப்பட்டுச்சு. அதன் பின்னாலதான் அந்த சமூகங்கள்ல பலர் வந்து தன் ஊர் எல்லையை தாண்டி மாவட்ட எல்லை, மாவட்ட எல்லையை தாண்டி மாநிலம் முழுவதும், மாநில எல்லையை தாண்டி தேசிய அளவு, தேசிய அளவில் தாண்டி இப்ப இன்னைக்கு உலகத்தில் பல மூலைகள் போய் சுத்தி தொழில் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா பல இடங்களில் இவருடைய வருகைக்கு பின்னால் உங்களுடைய அட்ராசிட்டி வந்து ஓஞ்சது. அதனாலதான் இது நடந்துச்சு. ஒரு சாதி தலைவர், நீங்க வந்து பெரிய சர்வதேச தலைவர். இந்த சாதி அகம்பாவம் எல்லாம் பண்ணக்கூடாது மிஸ்டர் இசக்கி, பண்ணக்கூடாது. எல்லாருமே வாட்ச் பண்ணிருக்காங்க. எஸ், அப்கோர்ஸ் எல்லாரும் வாட்ச் பண்ணிருக்காங்க. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் தன் இயல்பு மாறாமல் இருப்பதற்கு காரணமே தேவேந்திர குல வேளாளர்கள், இருக்கன்குடியை சேர்ந்த குடும்பர்கள், இந்த நான்கு ஊர் தேவேந்திர குல வேளாளர்களின் அந்த கட்டமைப்புல இருக்கிறதுனாலதான் நீங்க போய் ஆஹ் கோயில் வந்து ஒரு சாமியை தூக்க விட்டா அதுல போய் சாதி கொடியை கட்டுறது, சாதி இதை பறக்க விடுறது. இப்போ அந்த இந்த போட்டோ பாருங்க, மஞ்ச கலரு சிவப்பு கலர், ஏதோ பெரிய அது இருக்கன்குடி மாரியம்மன் வந்து பிறந்ததே மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களை போல. என்ன வீதி இதெல்லாம், எவ்வளவு பெரிய பேராசை, இவ்வளவு வன்மமும் வக்கரமும் பேராசையும் இவ்வளவு அட்ராசிட்டிஸும் இருக்கவே கூடாது. இதற்கு அந்த நமக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, எசக்கிக்கு பின்னால டிராவல் ஆயிட்டு இருக்கக்கூடிய பசங்களை நினைச்சா தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. முத்துராமலிங்க தேவருங்கிறவர் பல மொழிகளில் புலமை பெற்றவர், பல நற்சிறப்புகள் அவர்கிட்ட சொல்றதுக்கு இருக்கு. அப்படி ஒரு கரிஸ்மேட்டிக்கான லீடர் வந்து தலைமை தாங்கிய ஒரு சமூகம் இன்னைக்கு யாரை நினைச்சு பரிதாபப்படுறதுன்னே தெரியல. எல்லாரோடும் இணைந்து வாழணும்னா எல்லாருடைய சந்தோஷத்தையும் சகிச்சுக்கக்கூடிய பக்குவம், மனப்பக்குவம் வேணும். நாம மட்டும்தான் அப்படியே ஊரை மிரட்டி பெரிய மீசையை வச்சுக்கிட்டு அது எல்லா காலத்திலும் ஒப்பேராது. ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி இந்த கோயிலுக்குள்ள வந்தோம் அப்படிங்கிறது ஊர்க்காரங்களுக்கு தெரியாம இருந்தனா இல்ல, எப்படியாவது இதுதான் வாய்ப்புன்னு அதை அபகரிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. இதே வந்து ஆஹ் கலைஞர் மேட்டுப்பட்டிக்காரவங்க ஒரு வருஷம் நீங்க, ஒரு வருஷம் அவங்க செய்யறாங்க. அவங்க வரும்பொழுது ஒரு அட்ராசிட்டி பண்றாங்களா, அவங்க அமைதியா ஆஹ் சகோதரத்துவத்தோட செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஊர்ல பூந்துக்கிட்டு நத்தம்பட்டிக்காரவங்க தான் இந்த பிரச்சனை பண்றது, அது தப்பு இல்லையா? ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்கக்கூடிய இருக்கன்குடியில தேவேந்திர குல வேளாளர்கள் முழுக்க முழுக்க பாத்தியப்பட்டு தேவேந்திர குல வேளாளர்களால் நடத்தப்பட்ட ஒரு கோயில் இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு ட்ரஸ்ட் போர்டு வச்சிருக்கிறார், அறங்காவல் தலை அறங்காவலர் குழு தலைவரா இருக்கிறார். அதை கூட இவங்க சகிச்சுட்டு இருக்காங்க. காரணம் அவருடைய சனா ஜனநாயகப்படுத்தப்பட்ட தன்மை, அவருடைய ஜனநாயக தன்மையை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு ஒட்டுமொத்தமா ஒரு கோயிலை அபகரிச்சுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் பாவ கணக்குல சேரும், ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது. இந்த பாவத்திற்கான பரிகாரத்தையும் அந்த இருக்கன்குடி மாரியம்மனுக்கு எசைக்கு உட்பட எல்லாரும் செய்யணுங்கிறது சத்தியம். இந்த காணொலியின் மூலமாக ஒரு ஓப்பன் சேலஞ்ச். நான் இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு ஆதரவாக நான் பேசுறேன், நீங்க நத்தம்பட்டி மறவருக்கு ஆதரவாக பேசுறீங்க. மறவர் வெர்சஸ் தேவேந்திர குல வேளாளர். நான் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஆதரவாக ஒரு விவாதம், ஒரு மேடை அமைப்போம். எல்லா அறிஞர்களும் எல்லாரும் உட்காரட்டும். எல்லா விதமான இருக்கன்குடி மற்ற அந்த இருக்கக்கூடிய என்மேட்டுப்பட்டி, அப்பனேரி இந்த கிராமங்களுடைய ஒட்டுமொத்த ஆவணங்களையும் நாங்க எடுத்துட்டு வந்து பல அறிஞர்கள் குழு உட்கார வச்சுக்குவோம். வரலாறு, நீதி, எல்லா விதமான துறைகள்ல இருந்தும் ஆட்களை உட்கார வச்சுக்குவோம். நீங்க மறவர் சமூகத்தின் பிரதிநிதியா என்ன வேணாலும் எடுத்துட்டு வாங்க, ஒளிச்சு மறைச்சாம எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க, உட்காந்து விவாதிச்சுக்கலாமா? முடியுமா உங்களால? எல்லாம் எங்க கிட்ட இருக்கு, எல்லாம் எங்க கிட்ட இருக்கு, நீங்களே அந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க, எங்க கிட்ட இருக்கிறத எடுத்துட்டு வரோம், விவாதிச்சுக்குவோம்.